வணக்கம். பைந்தமிழ் பகிரி நானிகழ் பயிற்சி. அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ். பாடல். வஞ்சமே கோடி கோடிகள் நெஞ்சமே சேர மேவிய வன்கணாரார வாரமோ மருள்வோராய். வம்பிலே வாது கூறிகள் கொஞ்சியே காமலீலைகள் வந்தியா ஆசையே தரு விளை மாதர். பஞ்சமா பாவமே தரு கொங்கை மேல் நேசமாய் வெகு பஞ்சியே பேசி நாடொரு மெலியாதே. பந்தியாய் வானுலோர் தொழ நின்ற சீரே குலாவிய பண்பு சேர் பாத தாமரை அருள்வாயே. அஞ்சவே சூர நானவ நுஞ்சு போ காமலேயில் அன்று தானேவி வானவர் சிறை மீள. அன்பினோ டேமனோரத மிஞ்ச மேலான வாழ்வருள் அண்டர்கோ வேபராபர முதல்வோனே. கொஞ்சவே காலின் மேவுச தங்கை தானாட ஆடிய கொன்றையா நாளுமே மகிழ் புதல்வோனே. கொந்து சேர் சோலை மேவிய குன்று சூழ்வாக வேவரு குன்று தோராடல் மேவிய பெருமாளே. கொந்து சேர் சோலை மேவிய குன்று சூழ்வாக வேவரு குன்று தோராடல் மேவிய பெருமாளே. நன்றி, வணக்கம்.
வெள்ளி முகம் பனிரெண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கமுண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவற்கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம். அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம். பக்தருக்கின் வெள்ளி முகம் பனிரெண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கமுண்டோ?